கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை இங்கே சொல்லுகிறார். எப்படிப்பட்டவர்களை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார் என்று சொல்லி, கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு மனிதன் மேல ஆண்டவருடைய பார்வை விழுன்னு சொன்னா அந்த இடத்துல அவனுக்கான அற்புதங்கள் உண்டு, அவனுக்குரிய ஆசீர்வாதங்கள் உண்டு, அவருக்குரிய நன்மைகள் உண்டு. இங்கு யாரை நோக்கி பார்ப்பார் என்று சொன்னால், அவர் உயர்ந்தவர். வானங்கள் கர்த்தருடையது, பூமியோ மனுபுத்திரருக்கு கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, மனுஷனை அவர் நினைப்பதற்கும் அவனை விசாரிப்பதற்கும் அவன் ஏமாத்திரம். அவன் காலையில மலர்ந்து மாலையில உலர்ந்து போகிற புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறான். ஒரு மனிதன் காலையில மலர்ந்து மாலையில உலர்ந்து போகிற புல்லுக்குத்தான் ஒப்பாயிருக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் அப்படிப்பட்ட மனிதன் அவன் விசாரிக்கப்படுவதற்கு அவன் ஒரு பெரிய ஆள் கிடையாது. வேதம் சொல்லுகிறது, மனிதனை பற்றி சொல்லும் பொழுது அவன் தேவ தூதரிலும் சற்றே சிறியவனாய் படைக்கப்பட்டவன் என்று சொல்லி. ஆனால் இந்த மனிதனை ஆண்டவர் கண்ணோக்கி பார்க்கிறார். அவர் நோக்கி பார்க்கிற ஒரு ஆண்டவர். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உயர்ந்தவராயிருந்தும், அவர் உயர்ந்தவர், அவர் உன்னதத்திலே அமர்ந்திருக்கிறவர், அண்ட சராசரத்தை படைத்தவர். அவருக்கு ஈடாக யாரும் இல்லை, ஒருவரும் இருக்கவும் முடியாது. ஆனால் அப்படி உயர்வான இடத்துல உயர்ந்தவராய் இருக்கக்கூடிய நம்முடைய தேவாதி தேவன் என்ன செய்கிறாராம், அவர் தாழ்மையுள்ளவனை அவர் பார்க்கிறாராம், நோக்கி பார்க்கிறாராம். யார் தேவ சமூகத்துல தாழ்மைப்படுகிறாங்களோ அவங்கள கண்ணோக்கி பார்க்கிறார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தன்னை தாழ்த்துகிற எவனையும் கர்த்தர் உயர்த்துவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தாழ்மையுள்ளவர்களை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். சிலர் பாருங்க, ரொம்ப அப்படியே பெருமையா இருப்பாங்க. அதனால தான் அதுக்கு அடுத்து அதே அவர் கண்டினியூ பண்ண சொல்றார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். அவன் பக்கத்துல கூட ஆண்டவர் போறது இல்லையா, அவனை தூரத்துல இருந்து அவன் எப்படி என்ன ஏது அப்படின்றத அப்படியே அவர் அப்படியே பார்த்துக்கிறாரு. ஆனா தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார். அவனை ஏன் நோக்கி பார்க்க, அவனை அறிஞ்சுக்கிறார். ஓ, இவன் இப்படியா அப்படின்னு சொல்லி அப்படி தூரத்துல இருந்து பார்த்துக்குவாரு. ஆனா தாழ்மை உள்ளவனை கர்த்தர் நோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாமும் கூட தேவ சமூகத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்மையாய் நடந்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆகவேதான் இயேசுவை நாம் கண்ணோக்கி பார்க்க வேண்டும். இயேசு சொன்னார், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நீங்கள் பாருங்கள், ஆண்டவர் சொல்லி அவர் கற்றுக் கொடுக்கிறார், தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அடிக்கடி தன்னுடைய நிருபங்களில அவர் எழுதியிருக்கிற முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் தரித்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் தாழ்மையை கண்டிப்பாக தரித்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு உங்களை நீங்க தாழ்த்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க உயர்த்தப்படுவீங்க. ஆகவே தாழ்மையை தரித்து கொள்ளுங்கள். அதாவது மனத்தாழ்மையை தரித்து கொள்ள வேண்டும். நம்ம சிலர் வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை தான் வரக்கூடாது. தாழ்வு மனப்பான்மைனா அது என்னால் முடியாது, அது செய்ய முடியாது, இது செய்ய முடியாது அப்படின்ட்டுலாம் போகக்கூடாது. ஆனால் தாழ்மையை, அதாவது பவுல் பாருங்க, எதை செய்தாலும் செய்து சொல்வாரு, இதெல்லாம் அவருடைய கிருபையினால நடந்தது அப்படின்னு சொல்வாரு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே அப்படின்னு சொல்லி சொல்வாரு. அப்போ ஆண்டவரை மேன்மைப்படுத்துகிறதை பாருங்க. சங்கீதக்காரனும் பாருங்களேன், எப்பொழுதும் ஆண்டவர் தான் உயர்த்துவார். அவர் சொல்வார், சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் ஜீவனுள்ள தேவனையே நாங்கள் மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லி, அவர்களோ முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நின்றோம் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு முன்பாக யாரெல்லாம் தாழ்மைப்படுறாங்களோ கர்த்தர் அவங்கள கண்ணோக்கி பார்ப்பார். அப்படி தாழ்மைப்படும் பொழுது ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிப்பார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. யாக்கோபுல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் யார் தேவ சமூகத்துல தன்னை தாழ்த்துறாங்களோ அவங்களை கர்த்தர் உயர்த்துகிற ஒரு தெய்வமா இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வருகிற ஆசீர்வாதம் ஜீவனும் பலமும் ஐஸ்வர்யமுமாம் என்று சொல்லி, மகிமையும் ஐஸ்வர்யமாம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் ஆண்டவருக்கு முன்னாடி நம்ம தாழ்மைப்படும் பொழுது கர்த்தர் ஜீவனை கட்டளையிடுகிறார், மகிமையை கட்டளையிடுகிறார், ஐஸ்வர்யத்தை கட்டளையிடுகிறார். அப்ப தாழ்மையுள்ளவனை கர்த்தர் உயர்த்தி வைக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் ஆண்டவர் முன்பாக நம்ம தாழ்மைப்பட கற்றுக்கொள்ள வேண்டும், நம்மை தாழ்த்த கற்றுக்கொள்ள வேண்டும். வீண் பெருமைகளை நாம் தவிர்க்க வேண்டும். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, பெருமையுள்ளவனுக்கு கர்த்தரே எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இங்கே அதனால தான் அங்க சொல்றாரு, மேட்டிமையானவனையோ தூரத்துல இருந்து அறிகிறார் என்று சொல்லி. அதே போல நம்ம பெருமை எப்படி சில நேரங்கள்ல மற்றவங்களை அற்பமாய் நினைக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய சாயலை சிருஷ்டிக்கப்பட்ட மனிதனை நாம் அற்பமாய் பார்க்கும் பொழுது அவன் பாவம் செய்தாயிற்று என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் மற்றவர்களோடு கூட ஒப்பிட்டு பார்த்து நம்மை ரொம்ப பெருமை பாராட்டி கொள்வோம் என்று சொன்னால் நாம் பாவம் செய்தோயிற்று என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவர் கொடுத்தவைகளிலே நாம் ஆண்டவருக்குள் சந்தோஷமாக இருப்போம். ஆண்டவருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்படுவோம். எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்துகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தருடைய பார்வை நம்ம மேல இருக்கும். ஆண்டவர் பாருங்க, நீங்க வேதத்துல நான் நிறைய காரியங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, மனாசே என்கிற ஒரு ராஜாவை பத்தி நீங்க வேதத்துல வாசி பார்த்தீங்கன்னா, அவன் இஸ்ரவேல் ஜனங்களை பயங்கரமாய் பாவத்திற்குள்ளாக நடத்தின ஒரு மனிதன். அவனை பற்றி சொல்ல, அவன் தீக்கடக்க பண்ணி குறி கேட்கிறவங்களை வச்சு, நாள் பார்க்கிறவங்கள, நிமித்தம் பார்க்கிறவங்கள வச்சு ஆண்டவரை மிகவும் கோபப்படுத்தினான். அது 54 வருஷ ராஜ்யத்துல பயங்கரமா செஞ்சார். கடைசி காலங்கள்ல அவனுடைய சூழ்நிலை வேறு விதமாய் மாறுகிறது. அந்த நேரத்துல அவன் தேவனுக்கு முன்பாக தாழ்மை தாழ்த்துகிறான். அவன் தாழ்த்தின உடனே அத்தனை வருஷம் அவன் பண்ணின எல்லா காரியங்களையும் அவன் செஞ்சதை ஆண்டவருக்கு முன்னாடி போய் தடாலடியா விழுந்துடுறான். ஆண்டவருக்கு முன்னாடி தன்னை தாழ்த்திடுறான். தாழ்த்தி நீங்க தான் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல தன்னை தாழ்த்தினதான் தெரியும். ஆண்டவர் அவனை அழிக்க நினைத்து ஆண்டவர் அவனை விட்டுட்டு ஆண்டவர் தன்னுடைய தீர்க்கதரிசிகிட்ட கூப்பிட்டு சொல்றாரு, அவனை பாத்தியா, மனாசேயை பாத்தியா, என் தாசனாகிய மனாசேயை பாத்தியா, அவன் இப்பொழுது எனக்கு முன்பாக அவன் தன்னை தாழ்த்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவனை காப்பாற்றுகிறதை நீங்கள் வேதத்தில் நீங்கள் பார்க்கலாம். தேவனுக்கு முன்பாக நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்த்துறீங்களோ அவருடைய பார்வை உங்க மேல அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாகும். தேவ சமூகத்துல நம்ம எந்த அளவுக்கு நம்மை தாழ்த்துகிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் உயர்த்துகிறவராக இருக்கிறார். வீண் பெருமைகளுக்கு நாம் விலகி நிற்கும் போது தேவ சமூகத்தை நம்ம தாழ்த்தி தேவனை உயர்த்தி அவரை மகிமைப்படுத்தி அவரை மேன்மை பாராட்டி நம்ம நிற்கும் பொழுது கர்த்தருடைய நன்மைகள் நம்மேல் பலிக்கும். அவருடைய பார்வை நம்ம மேல இருக்கும். அதான் சொல்றாரு, தாழ்மையுள்ளவனை அவர் நோக்கி பார்க்கிறாராம். அவனை நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னா அவனுக்கு என்ன தேவை, அவனுக்கு என்ன செய்யணும், அவனுக்கு என்ன உயர்வுகளை தரணும், அவனுக்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பை தரணும், அவனுக்கு எப்படிப்பட்ட மேன்மைகளை தரணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நோக்கி பார்த்துட்டே இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் ஒன்றே ஒன்று, நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் தாழ்த்த கற்றுக்கொள்வோம். நாம் வீணான பெருமைகளுக்கு மேட்டிமைகளுக்கு இடம் கூடாமல் ஆண்டவருக்கு முன்பாக நம்மை நாம் தாழ்த்துவோம். நம்மை தாழ்த்த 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 கர்த்தர் உயர்த்துவார். ஆண்டவருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் சொல்லி வசனம் சொல்லுது. இன்றைக்கும் தாழ்மையுள்ளவனை கர்த்தர் நோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார். தாழ்மையுள்ளவனை ஆண்டவர் நோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார். மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். அவனை விட்டு தூரமா நின்று அப்படியே அப்படி மேலோட்டமா அவனை பத்தி தெரிஞ்சுக்கிறார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறதாகவே, அப்படியல்ல, நம்மை கண்ணோக்கி பார்க்கிற ஆண்டவராக பாருங்க. ஆகாரை கண்ணோக்கி பார்த்தார். வேதம் சொல்லுகிறது, நான் அவர் பேர் வச்ச நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி அவர் பார்த்தார்னா அந்த இடத்துல அற்புதம். 38 வருஷம் வியாதி படுக்கையா கிடந்த மனுஷன் வெகு காலமா வியாதியஸ்தன் அறிந்து கண்டு ஆண்டவர் அவன்கிட்ட போனார். அங்க ஒரு அற்புதம், அவனுக்கு அற்புதமான சுகத்தை அவன் அங்கே பெற்றுக்கொண்டான். ஆண்டுடைய பார்வை படுமானால் அந்த இடத்துல அற்புதங்கள் நடக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். ஆண்டவர் பார்த்துட்டார்னு சொன்னா அந்த இடத்துல அதிசயங்களை நாம் பார்க்கலாம். அங்கே வேதத்திலே பார்க்கிறோம், அங்கே ஒரு தாயார் தன் மகனை இழந்த நிமித்தம் அழுது கொண்டிருக்கிறதை பார்க்கிறார். பார்த்த உடனே போய் பாடையை தொட்டு மகனை எழுப்பி அற்புதங்களை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டுடைய பார்வை நம்மேல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டுடைய கண்ணோக்கமா ஆண்டவர் நம்மேல் கண்ணோக்கமா இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரை கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்படுவோம். எப்பொழுதும் தாழ்மையை தரித்து கொண்டவர்களாய் இருப்போம். மனத்தாழ்மையை தரித்து கொண்டவர்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் நம்மை உயர்த்துவார், கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் ஒரு மனிதனை மேன்மைப்படுத்த ஆரம்பித்து விட்டால் ஒருவரும் அதை தடை செய்ய முடியாது. கர்த்தர் ஒரு மனுஷனை உயர்த்த ஆரம்பிச்சுட்டா ஒருத்தரும் தடை செய்ய முடியாது. தாவீதினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அவரை உயர்த்தினதுக்கு மிக மிக முக்கிய காரணம், அங்க அவர் அடிக்கடி தாழ்மையை பற்றி சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு முன்னாடி தன்னை மிகவும் தாழ்த்தக்கூடிய ஒரு மனிதன் இந்த தாவீது. ஆண்டவருக்கு முன்பா ஒரு நாளும் பெருமை பாராட்ட மாட்டார். ஆண்டவருக்கு முன்னாடி ஒரு நாளும் இவர் பெருமையானவைகளை பேச மாட்டார். இவர் தேவனுக்கு முன்பாக தாழ்த்துவார், தேவனையே உயர்த்துவார், கர்த்தரையே உயர்த்துவார். கர்த்தரை உயர்த்த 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 ஆண்டவர் அவனை உயர்த்தினதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் ஆண்டவருக்கு முன்பாக நாம் தாழ்மையாக இருப்போம். இந்த உலகத்திலே வாழும்போது மனத்தாழ்மையை தரித்தவர்களாய் காணப்படுவோம். வீண் பெருமைகளுக்கு நாம் விலகி தாழ்மையை தரித்து கொள்வோமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மேல் கண்ணோக்கமாக இருப்பார். அவர் கண்ணோக்கமாக இருந்தாலே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நம்மேல் பலிக்க துவங்கிவிடும். ஆண்டவர் நம்மை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டார்னாலே கர்த்தர் நமக்குரிய வழிகளை திறந்தருளுவார், நமக்குரிய அனுகூலங்களை திறந்தருளுவார், நமக்குரிய ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். ஆகவே நாம் தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம், நாம் தாழ்மையை தரித்துக் கொள்வோம். தாழ்மையுள்ளவனை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.